தொழில் முதலீடுகள் அப்படின்னு வரும்பொழுது தமிழகத்தை பொறுத்தளவுல தமிழக முதல்வரான திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நான் வந்து அமெரிக்கா போனேன், யூகே போனேன், லண்டன் போனேன் அப்படிங்கிற மாதிரி பல நாடுகளை மென்ஷன் பண்ணி இந்த இடங்களுக்கெல்லாம் நான் போனேன், அதுக்கான காரணம் தொழில் முதலீடுகளை ஈர்த்துட்டு வர்றதுக்காக தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை எட்டும் நோக்கில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் ஜெர்மனி பயணம். ஏழாயிரத்து இருபது கோடி தொழில் முதலீடு. இபிஎம் பாப்ஸ், நார்பிரம்ஸ், நார்டெக்ஸ் குழுமம் உள்ளிட்ட பல முன்னணி நிறுவனங்களுடன் இருபத்தி ஆறு புதிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள். உலகத்தர நிறுவனங்களில் பதினைந்தாயிரத்து முன்னூற்று இருபது தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள். கற்றாரும் கற்றாரும் கலந்தாடும் களம். தொழில் செய்வோர் தேடி தேடி வரும் தமிழ்நாடு. வளர்ச்சியை நோக்கிய பயணத்தில் திராவிட மாடல் அரசு.
சமீபத்துல கூட அவர் ஜெர்மனியெல்லாம் போயிட்டு வந்தாரு. போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா பல்லாயிரம் கோடி ரூபாய்க்கு முதலீடுகள் ஈர்த்துட்டு வந்திருக்கோம். இது வந்து எங்க ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னா தமிழகத்துல வந்து நிறைய தொழிற்சாலைகள் வர்றதுக்கும் முக்கியமா இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் பயன்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை சொல்லி கொஞ்ச நாள்லயே பார்த்தோம் அப்படின்னா ஃபாக்ஸ்கான் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் கோடி முதலீடு செஞ்சு தமிழகத்துல அதனுடைய நிறுவனத்தை கொண்டு வர போகுதுன்னு சொன்னாங்க. சொல்லி ஒன்னு ரெண்டு நாள் கூட ஆகல, அடுத்த ஒரு சில மணி நேரங்கள்லயே அந்த நிறுவனம் அதை மறுத்துட்டாங்க.